ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். பிக் பாஸ் ரசிகர்களுக்கு வணக்கம். நான் விந்தை பாரதி. இன்னைக்கு விஜய் சேதுபதி உண்மையிலே சொல்கிறேங்க, இவ்வளோ நாள் அதாவது போன சீசன்லேருந்து இந்த சீசன் வரைக்குமே பண்ண எபிசோட்லேயே தரமான எபிசோடு அப்படின்னு நான் சொல்லுவேன். உண்மையிலே விஜய் சேதுபதி நிறைய விஷயங்களில் வந்து எனக்கு முரண்பாடு இருக்குது. விஜய் சேதுபதி கிட்ட நிறைய விமர்சனங்கள் இருக்குது. அதை தாண்டி இன்னைக்கு ஆரம்பத்திலேயே அந்த ஆபாச குறியீடு மேட்ரு எடுத்துகிட்டு வந்த விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, வரவேற்கத்தக்க விஷயம். ஏன்னா விஜய் பார்வதி என்கிற பெண்ணிய போராளியாக தன்னை அடையாளி காட் அடையாளம் காட்டி கொண்டிருக்கக்கூடிய, பகுத்தறிவு புளுத்தியாக தன்னை காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய, பெரியார் பேத்தின்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய அந்த விஜய் பார்வதியினுடைய கீழ்த்தரமான மட்டமான புத்தியை வெளியே கொண்டு வந்து செருப்பை கழட்டி அடிச்சிருக்காப்புல. விஜய் பார்வதி மட்டும் இல்லை, திவாகரியுமே சேர்த்து. இந்த விஜய் பார்வதி அண்ட் திவாகர் இவங்க ரெண்டு பேருடைய மனநிலை பாருங்க, தன்னை விட வந்து பெரியவங்க யாருமே இல்லை, தான் தான் எல்லாரோடையும் உயர்ந்தவங்கன்ற அந்த மனநிலை ரெண்டு பேருக்கிட்டையுமே இருக்கு. விஜய் பார்வதிக்கு என்னன்னா, நான் ஒரு பிரச்சனையை பேசுறேன்னா அதைத்தான் வந்து இங்கே ஒட்டுமொத்தமாக உலகம் ஏற்றுக்கொள்ளும், என்னுடைய தரப்பு தான் நியாயமாக எப்போவுமே இருக்கும்ன்ற மாதிரியான தன் மீதான ஒரு உயர்வு மனப்பான்மை என்பது இந்த விஜய் பார்வதி கிட்ட இருக்கு. எல்லா பிரச்சனைகளிலுமே வந்து சொல் சொல்றது என்னன்னா, அது இன்னைக்கு கூட நம்ம விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணியிருப்பாரு. நீங்கள் வந்து ஒரு விஷயம் வந்து எங்கள் என் பார்வை இப்படி தெரியுதுன்னு சொன்னீங்கன்னா பார்க்குற எல்லாரும் நான் முட்டாளான்னு கேட்டார் பாருங்க. அதுதான் மற்றவங்க எல்லாருமே வந்து நம்மை விட பெரிய அறிவாளியோ அறிவார்ந்த சிந்தனை உடையவரோ இல்லை அப்படின்றது விஜய் பார்வதியினுடைய அந்த தற்பெருமை புத்தி. இந்த செருப்பா கைட்டு நச்சாரு. அது வந்து திவாகர் தெரியும் ஆல்ரெடி, அவன் வந்து தன்னை வந்து ஒரு இன்னசென்ட் மாதிரி நிறைய பேர்கிட்ட காமிச்சினாலுமே அவனுக்கு ஒரு ஆதிக்க மனப்பான்மை இருக்குது. அது பல இடத்துல வெளிப்பட்டது. ஸோ வந்து அவனையுமே வந்து இந்த விஷயத்தில் செருப்பால் அடிச்சார். இந்த ஆபாச குறியீடு அப்படின்றத வச்சு அரோராவை டார்கெட் பண்ண விதம் இருக்குதுல்ல. அரோரா வந்து வெளியில் நிச்சயமாக வந்து அவங்கள ஆபாசமாக பல வீடியோக்கள் போட்டிருக்காங்க. அவங்களுடைய பேரே வேற, பலூன் அக்கான்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். நானே வந்து அந்த பொண்ணை கழுவி ஊற்றிருக்கேன். ஆனால் இந்த இஷ்யூவில் வந்து அரோரா வந்து இந்த உள்நோக்கத்தோடு தான் வந்து அந்த அந்த கற்களை வந்து அந்த ஆபாச குறியீடாக அடுக்குச்சுன்னு சொல்லி அது மேலே ஒரு அவதூறை பரப்புனதுக்கான காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். அரோரா அண்ட் கமருதீன் வந்து ரெண்டு பேர் பழகிறது பாருக்கு காண்டு, ஓகேங்களா? ஆனால் வந்து அரோரா வந்து எல்லாருமே சொல்கிறாங்க கேமா இல்லை அப்படி இப்படின்னு. அதை இந்த இன்னைக்கு தூக்கணும், நம்ம இந்த வாரம் தூக்கணும், இல்லை இந்த வாரம் மிஸ் ஆயிடுச்சுன்னா அடுத்த வாரமாவது தூக்கணுன்ற மாதிரி அது மேலே ஒரு தவறான வந்து ஒரு அவதூறை பரப்பி ஏதாவது அந்த பொண்ணு பேர் மேலே வந்து ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தணுன்றது தான் இந்த பெண்ணிய போராளி பார்வதியினுடைய கீழ்த்தரமான திட்டம்.
ஓகேங்களா? அந்த ஆபாச குறியீடுன்னு சொல்லி அந்த ஸ்பாட்லேயே வந்து அரோரா வந்து அது கத்திருக்கும். அதுக்கப்புறம் அரோரா கிட்ட வந்து நான் அப்படி தான் பார்த்தேன், எனக்கு அப்படி தான் தெரிஞ்சுதுன்னு சொல்லியிருக்கோம். அதையுமே கொண்டு வந்து லிவிங் ஏரியாவில் அந்த டாஸ்க் நடக்கும்போது அது பேசுதுன்னா, எல்லாரும் நீங்கள் வாங்க, எல்லாரையும் வந்து நிற்க வச்சு தான் பேசுவேன்னு சொல்லி பேசுதுன்னா எவ்வளோ ஒரு வன்ம வக்கரம் வந்து ஒரு கீழ்த்தரமான கேவலமான புத்தி இருக்கும். இதுதான் பெண்ணிய போராளியா, பெண்ணுக்கு எதிராகவே நிற்கக்கூடிய ஒரு இழி பிறவி இந்த பார்வதி. திவாகர் தூண்டி விடுறான் இந்த ஆபாச குறியீடை வந்து பேசு பேசுன்னு. ஸோ அவனுக்குமே அரோரா மேலே இருக்கிற காண்டு. யாராக இருக்கட்டாங்க, ஒரு இஷ்யூவில் வந்து யார் தப்பு பண்ணுறாங்களோ அவங்கள அட்ரஸ் பண்ணணும், கண்டிப்பாக அதை வந்து செய்யணும். அதுதான் வந்து இன்றைக்கி விஜய் சேதுபதி சிறப்பாகவே செய்து வச்சார். பார்வதியினுடைய அந்த மட்டமான புத்தி, மற்றவங்களை வந்து தரக்குறைவாக பேசுறது, யாரையும் பேச விடாமல் பண்ணுறது, எல்லாரையும் வந்து ஒரு ஒரு பேர் வச்சு கூப்பிடுறது, யாராவது சண்டைக்கு வந்தாங்கன்னா அவங்கள வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, அவங்கள ரொம்ப தரக்குறைவாக பேசி அங்கேருந்து கிளம்பிடுறது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த அரோரா மேலே குற்றச்சாட்டு வச்சுட்டு அந்த மாதிரி போயிடுவாங்க. அவ்வளோதான், நான் வந்து பதிவு பண்ணிட்டேன், எல்லா இடத்துலையும் நான் ரிஜிஸ்டர் பண்ணிவிடுவேன் அப்படின்ற வேலையை தான் பண்ணிட்டு இருந்தது. ஸோ அதுக்கு வந்து நல்ல பதிலடி கொடுத்தார் விஜய் சேதுபதி. ஆனால் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தையும் எடுத்து பேசினார். அதுவுமே நம்ம எதிர்பார்த்த விஷயம். சபரி பார்வதி வந்து இடித்து தள்ளினது. கனி, சபரி, எஃப்ஜே, ரம்யா, ஸோ இந்த மாதிரியான வந்து ஒரு குரூப்பிசத்தில் அவங்களுக்குள்ளே இருக்கிற பாச பிணைப்பில் பல விதமான அந்த டாஸ்க்லேயும் சரி, ஒரு பல விதமான நிகழ்வுகளில் ஒரு பாரபட்சம் காட்டுறாங்கன்றத பல வாரங்களாக சொல்லிட்டு வராங்க. இது வந்து இந்த கேப்டன்ஷிப் டாஸ்கில் கனி நடந்து கொண்ட விதம் என்பது நிச்சயமாகவே கண்டிக்கத்தக்கது. சபரி வந்து இந்த கேமில் அடிபட்டதுன்றதெல்லாம் ஓகே. பார்வதி வந்து அவர் வந்து கண்டிப்பாக காயப்படுத்தணும்னு வந்து பண்ணியிருக்க மாட்டார். நம்ம அதை வந்து வேணும்னே சபரி பண்ணார்னு குற்றச்சாட்டு வைக்கல. அதற்கப்புறமா நடந்த விஷயம் என்பது நம்ம உண்மையிலே கண்டிக்கிறோம். அதுலேயுமே இன்னொன்று என்னென்னா, பார்வதி வந்து தானாக போயிருக்கும். அதாவது அது டிஸ்குவாலிஃபை வந்து ஏற்றுக்கொள்ளணுமா ஏற்றுக்கொள்ளக்கூடாதான்ற வாதத்தை விட்டுருங்க. டிஸ்குவாலிஃபைன்னு சொல்லிட்டாங்க, அந்த இடத்துல அது சரியாக இருக்குது அவங்களுக்கு, அவங்க தீர்ப்பு. ஸோ அதுக்கப்புறமாவும் பார்வதி போனதுன்றது அது தப்பு தான். ஆனால் பார்வதி அப்படி வருதுன்னொடனே காத்துக்குன்னு இருந்த மாதிரி சபரி வந்து இடித்து தள்ளினது, புல்டோசர் மாதிரி இடித்து தள்ளினதுன்றதெல்லாம் அது வேணுமுன்னே பண்ண மாதிரி தான் இருந்தது. பார்வதியுமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு அசிங்கமான வார்த்தையை வந்து விட்டுருக்கோம். ஓகேங்களா? அது கட் பண்ணியிருக்கோம், அறிவு கட்ட அப்படின்னு ஆரம்பித்து விட்டுருக்கோம். ஸோ அதனால தான் இன்னும் ட்ரிகர் ஆகிருப்பான் சபரி. அதை வந்து இன்றைக்கி சொல்லுவான். ஆனால் விஜய் சேதுபதி அதில் இருந்து ஜம்ப் ஆகிடுவார். ஓகேங்களா? அதுக்குள்ளே மறுபடியும் போனால் பார்வதி மேலே மறுபடியும் வந்து நாம் திரும்ப வேண்டியதாகிடும்ன்றதால இந்த விஷயம் வந்து பெருசாக பார்க்கப்படாதுன்றதால சபரியை வந்து நம்ம இப்போ நம்ம வந்து கண்டிப்பாக அவர் செய்த விஷயங்களை கண்டிக்கணுன்றதுக்காக பார்வதி அந்த இடத்துல ஏதோ கெட்ட வார்த்தை விட்டுருப்பாங்க இல்லையா, கட் பண்ணியிருப்பாங்க வச்சுங்க. அதை வந்து அட்ரஸ் பண்ணாமல் விஜய் சேதுபதி கடந்து போயிட்டார். ஏற்கனவே வந்து பார்வதி அந்த ஆபாச குறியீடு மேட்டரில் வச்சு செஞ்சாச்சு. இதில் வந்து யார் வந்து அதிகப்படியான தவறு செய்திருக்காருன்னா சபரி தான். ஸோ அவரை வந்து கண்டிக்கணும் அப்படின்னு நினச்சி அவர் பண்ண விதம் அருமையாக இருந்தது. ஆனால் வந்து இந்த கனி கனிவுடைய அந்த ஜட்ஜ்மெண்ட், அது வந்து அவர் அவங்க வந்து புதுசாக கொண்டு வந்த விதிமுறை, இது எல்லாமே அவர் கேட்ட விதம்லாம் அருமையாக இருந்தது. இங்கேயுமே என்னன்னா நமக்கு இந்த சாண்ட்ரா வந்து அவங்களும் ஒரு ஜட்ஜு தான், ஓகேங்களா? எபிசோடு எண்டில் கனி சொல்கிறாங்க, நீங்களும் தானே கூட நின்றுட்டு இருந்தீங்க, இப்போ தவறெல்லாம் ஏன் மேலே அப்படின்ற மாதிரி பண்ணிட்டீங்களே, நீங்கள் தவறே பண்ணலையான்னா நான் தவறு தான் பண்ணேன், நான் தான் அதை ஒத்துக்கிட்டேனே அப்படின்றாங்க. எங்கே நீங்கள் தவறை ஒத்துக்கிட்டீங்கன்னு கனி கேட்கும் போது, அதுதான் நான் பயந்து நான் பயந்துட்டேன், அந்த பயத்தில் இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன் உனக்கு அப்படின்றாங்க. ஸோ வந்து பேச்சு கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை சாண்ட்ரா, அங்கேருந்து நழுவுறாங்க. ஸோ சாண்ட்ரா வந்து என்ன சொல்கிறாங்க, எனக்கு வந்து பழக்கமே இல்லை, திடீர்னு வந்து ஒரு ஜட்ஜாக கூப்பிட்டா நான் என்ன பண்ணுறதுன்றாங்க. கனி சொல்கிறாங்க, நான் மட்டும் என்ன, எனக்கு எந்தெந்த கேம் என்னென்னு எனக்கு தெரியாது, ஓகேங்களா, எனக்கும் வந்து ஜட்ஜுன்னு சொல்லி பிக் பாஸ் அறிவிச்சோன்னே நானும் தான் புதுசாக வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நீ சொல்கிறது எனக்கு எதுவும் புரியலன்ற மாதிரி சாண்ட்ரா அங்கேருந்து நழுவுறாங்க. ஸோ இந்த விஷயத்தில் கனியை வந்து கண்டித்த விதம் விஜய் சேதுபதி சரி, ஓகேங்களா. சபரியை வந்து அவங்க பா ஒரு பாரபட்சம் பார்த்து தம்பியாக பார்த்து பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இதுலேயுமே சபரி ஜெயிக்கணும்னு நினச்சிருக்குது நினச்சி நினச்சிருப்பாங்க. அதெல்லாம் வந்து வா வாஸ்தவமான விஷயந்தான். பார்வதி வந்து ஆகாது, பார்வதிக்கு என்ன நடந்தாலும் அதை பற்றி கவலை இல்லைன்ற மாதிரி தான் வந்து அவங்க இருந்திருப்பாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா சபரியை இப்போ கேப்டன்ஷிப் டாஸ்கில் வந்து சபரியை வந்து அவங்க அந்த ராடு புடிங்கி விடும் போது ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, பெண்களுக்காக நான் நிற்பேன்ற மாதிரி பேசியிருப்பாங்க. ஸோ அப்போ நின்று இருக்கலாமே. இப்போ சாண்ட்ரா வந்து நல்ல பிளேயர், நல்லா புரிஞ்சுங்க. அவங்களுக்கு வந்து எதுவும் தெரியாது, அவங்க வந்து எதுவுமே அறியாமல் இருக்காங்க அப்படின்லாம் இல்லை. அவங்க வந்து அந்த சீக்ரெட் டாஸ்க் வந்து அவ்வளோ சிறப்பாக முடிச்சிருப்பாங்க. நானே ஃபயர் விட்டேன், ஓகேங்களா. அந்த மாதிரி வந்து ஒரு தெளிவாக விளையாடக்கூடியவருங்க, நல்ல ஒரு மெச்சூரான ஒரு பர்சன் தான் அவங்க. அவங்க அந்த இடத்துல நின்று வந்து நிறுத்துங்க, கேமை நிறுத்துங்க, எப்படி நீங்கள் வந்து பார்வதி வந்து இந்த மாதிரி இடிக்கலாம், ஏற்கனவே காயம் பட்டு இருக்குது, எப்படி நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு அவங்க கேட்டிருக்கணும் அப்படின்ற. அவங்க அங்கே கேட்க தவறுனாங்க. அவங்க ஏன் கேட்கல அப்படின்றத இங்கே வந்து விஜய் சேதுபதி சாண்ட்ராவை பெருசாக கண்டுக்கல. ஓ நீங்கள் அந்த பயத்தில் இருக்கீங்களோ, அந்த பயத்தை வந்து மீறலையோ அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ஒரு மாதிரி கிண்டலாக சொன்னாரா இல்லை உண்மையிலேயே அந்த மாதிரி சொன்னாரான்னு தெரில. ஸோ அந்த இது வந்து கண்டிப்பாக வந்து சாண்ட்ராவை கேட்காம விட்டதுன்றது நண்பருடைய மனைவின்றதா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி கண்டிப்பாக எல்லாரும் எழுப்புவாங்க, ஓகேங்களா. ஏன்னா சாண்ட்ரா வந்து எதுவுமே தெரியாதவங்களாம் இல்லை. அவங்க உள்ளே வரும்போது பார்வதி தான் வந்து அவங்களுக்கும் சரி திவ்யாவுக்கும் சரி டார்கெட்டாக இருந்தது. பார்வதியினுடைய அராஜகம் உள்ளே வந்து அதிகமாக இருக்குது, அதை அடக்கணும் அப்படின்றதுக்காக தான் ரெண்டு பேரும் உள்ளே வந்தாங்க. ரெண்டு பேரும் வந்து பார்வதி அட்டாக் பண்ண பண்ணி தான் வந்து வெளியில் வந்து சாண்ட்ராவும் சரி திவ்யாவும் சரி பேசப்பட்டாங்க. ஆனால் இன்றைக்கி என்னன்னா அந்த அன்பு குரூப்பை கண்டம் பண்ணணுன்ட்டு இவங்க ஒரு குரூப்பாக கிரியேட் ஆகிட்டாங்க. ஸோ எந்த பார்வதியை வச்சு இவங்க வெளியே தெரிய ஆரம்பித்தாங்களோ, எந்த பார்வதி அங்கே வந்து ஓவராக பண்ணிட்டு இருக்கா அவளை அடக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிட்டு இருந்தாங்களோ, அதே பார்வதி கூட கை கோர்த்துக்கிட்டு அவங்க பின்னாடி வந்து நிறைய பேசுகிறாங்க. இந்த பெண்களுக்காக நான் நிற்பேன்னு சொன்ன இதே சாண்ட்ரா வந்து அரோராவை பற்றி ரொம்ப கேவலமாக பார்வதி பேசும்போது கூட சேர்ந்துக்கின்னு அவங்களும் ஒரு சில வார்த்தைகள் பேசுகிறாங்க, அமைதியாக இருக்காங்க. பிரஜனும் இருக்காப்புல.
ஓகேங்களா? ஏன்னா பார்வதி வந்து என்ன சொல்கிறாங்க, மக்கள் வந்து தோலுக்காக ஓட்டு போட்டுருவாங்கன்ற மாதிரி அரோராவுடைய தோலுக்காக இவங்க சாண்ட்ரா சொல்கிறாங்க, அவங்க அழகாக இருக்காங்கல்ல, அதனால் வந்து அவங்க கொஞ்சம் மக்களால் வந்து கொஞ்சம் ஓட்டெல்லாம் அவங்களுக்கு கிடைக்குன்ற மாதிரி பேசும்போது தோலுக்காக ஓட்டு போட்டுறாங்கன்ற மாதிரி பார்க்கக்கூடிய மக்களையுமே கொச்சப்படுத்தி பேசுது இந்த பார்வதி. எப்படிங்க இது மாதிரி ஒரு பெண்ணை சொல்லலான்ட்டு சாண்ட்ரா அங்கே வந்து வாய்ஸ் ஓவர் பண்ணல. ஸோ அதனால் சாண்ட்ராவுக்கு வந்து அந்த குரூப்பில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் தகர்க்கணும். அதுதான் சாண்ட்ரா, திவ்யா, பிரஜன், திவாகர், பார்வதி இவங்கெல்லாம் வந்து புது கூட்டணி அமைச்சு பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க தகர்த்துக்கிட்டோம், அது வந்து அவங்களுடைய கேம் ஸ்ட்ராட்டஜி. ஆனால் ஒரு விஷயத்தில் வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க, பெண்களுக்காக நீங்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல நின்று கேட்கக்கூடிய தைரியம் உங்களுக்கு இல்லையா? கனிக்கு இல்லை, கனி வந்து சபரிக்கு வந்து ஃபேவரிசம் காட்டுறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து பொதுவான ஆள் தானே, நீங்கள் அந்த இடத்துல பார்வதிக்காக நின்று இருக்கணும் இல்லையா? அதுதான் நமது கேள்வியாக இருந்தது. அந்த கேள்வி வந்து விஜய் சேதுபதி இன்னுமுமே அழுத்தமாக கேட்டிருக்கலாம். அமித் கிட்ட, விக்ரம் கிட்ட, ஒட்டுமொத்தமாக அந்த வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே கேட்ட விஜய் சேதுபதி, தனித்தனியாக ஒரு சில பேர்கிட்ட கேட்ட விஜய் சேதுபதி, பொதுவாக எல்லாருமே சொன்ன விஜய் சேதுபதி, சாண்ட்ரா வந்து ஜட்ஜுங்க, ஒன் ஆஃப் the ஜட்ஜுங்க, கனி கூட நின்றுட்டு இருந்தவங்க அவங்க. ஸோ அவங்களையுமே வந்து அவங்க விஜய் சேதுபதி கேட்டிருக்கணும் அப்படின்றதும் நம்ம அந்த விஷயத்தில் பார்த்தோம். ஏன்னா பார்வதியும் வார்த்தையை விட்டாங்க, அதை வந்து விஜய் சேதுபதி கடந்து போயிட்டார். அது ஒரு விஷயம். சபரி கண்டிப்பாகவே தவறு செய்திருக்காரு, அதில் மாற்று கருத்தே இல்லை. அவரை வந்து கேட்கப்பட்ட கேள்விகள் எல்லாமே ஓகே. ஆனால் வந்து இந்த வியானாக்கு வருவோம். அதாவது தலை தலையாக எப்படி நடந்துக்கிட்டாரு நம்ம சபரின்னு கேட்டால், அங்கேயுமே கானா வினோத் மேலே இருக்கிற வன்மத்தை எடுத்துன்னு வந்து வியானா பேசுது. என்ன பேசுதுன்னா, நான் வந்து சப்பாத்திக்கு சக்கரை வச்சுக்கிட்டேன், கொஞ்சம் குழம்பு கேட்டால் கானா வினோத் வந்து சக்கரை தான் இருக்குது, இல்லை ஒன்று தான் கொடுக்க முடியுன்றாரு. அதை நான் வந்து தலைக்கிட்ட சொன்னேன், பெருசாக எனக்கு ரெஸ்பான்ஸ் இல்லைன்ற மாதிரி. மறுபடியும் கானா வினோத்தை பற்றி ஏதாவது வந்து விஜய் சேதுபதி கேட்க மாட்டாரா, நம்ம அள்ளி விடலாம், ஏன்னா பின்னாடி அவங்க அதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கானா வினோத் வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் அவர்களை வந்து ரொம்ப பார்ட்டிலேயே வந்து பாடி ஷேமிங் பண்ணுறது இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்ற மாதிரி அங்கங்கே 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 பார்வதி வந்து ஒரு விதமாக ரிஜிஸ்டர் பண்ணோம்னா இது வேறு விதமாக ரிஜிஸ்டர் பண்ணோம். அங்கங்கங்கே பேசிட்டு ரிஜிஸ்டர் பண்ணுறது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். பல சண்டைகளை வந்து மூட்டி விட்டது வந்து இந்த வியானா தான். நீ போய் கேளு கேளுன்ற மாதிரி இந்த அம்மா போக மாட்டாங்க, சீன்லேயே இருக்க மாட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு டார்கெட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கானா வினோத். ஸோ அது தப்பு கிடையாது. ஆனால் தேவையில்லாத பல விஷயங்களில் வந்து எப்படியாவது வந்து கானா வினோத்தினுடைய பேரை வந்து டவுன் பண்ணணுன்ற மாதிரியான பிளான் பண்ணுது பார். அது வந்து எனக்கு வந்து இயல்பாக நடக்கிற மாதிரி காட்டிக்குது பார், இந்த ஃபேக்காக கிரிஞ்சா. அதுதான் நம்ம வந்து கண்டிப்பாக சுட்டி காட்ட வேண்டியது இருக்குது. ஸோ வந்து வியானா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து சக்கரை வந்து நான் வச்சிருக்கிறதால குழம்பு தர மாட்டேன்ட்டு அப்படி சொல்கிறாரு ஒரு கானா வினோத்துன்ற மாதிரி.
விஜய் சேதுபதி கண்டிப்பாகவே புரிஞ்சுக்கினார். எம்மா தெரியாமல் உன்னை நாங்கள் ஒரு முறை வந்து பாராட்டிட்டோம், நீ அதை வச்சுக்கின்னு ரெண்டு சிறகை வந்து நீயே கட்டிக்கின்னு பறந்துக்கினே இருந்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஒரு முறை வந்து சொல்லிட்டேன், கானா வினோத் வந்து திவாகரனுடைய திவாகர கலாச்சா திவாகரனுடைய பேரோட சேர்த்து அவருடைய பேரை புகழடைன்றதுக்காக கூட அது மாதிரி பண்ணிட்டு இருக்காருன்ற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிட்டேன். பிக் பாஸும் வந்து யாருமே அந்த இடத்துல பேசாமல் இருந்தாங்க. நீ வந்து உன் கருத்தை ஏதோ ஒரு கருத்து அந்த கருத்தை சொன்னதுக்காக பாராட்டினார். விஜய் சேதுபதியுமே வந்து வார இறுதியில் வந்து பாராட்டினார். அதில் வந்து வியானாக்கு என்னன்னா, நம்ம எது பேசினாலுமே கரெக்டாக பேசுகிறோம், நம்ம சொல்கிற கருத்துக்கள்லாம் வந்து வரவேற்கப்படுது, நம்ம ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கிறோம், நம்மளை விட்டா இங்கே ஆள் யாருமே ஆள் இல்லை, நம்ம தான் வந்து அதி புத்திசாலின்ற மாதிரி தன்னைத்தானே நினைத்துக் கொள்கிறார். ஒரு வகையில் திவாகர் மாதிரி வச்சுங்களேன். ஸோ அதனால் நம்ம அட்ரஸ் பண்ணால் கண்டிப்பாக கானா வினோத்தை மறுபடியுமே வந்து எழுப்பி ஏதாவது கேட்டு கலாய்ப்பாருன்ற மாதிரி எதிர்பார்த்தாங்க வியானா. ஆனால் விஜய் சேதுபதி கிளியராக சொல்கிறார், நீ போய் சொன்னியா, தலைக்கிட்ட சொன்னியா, தலை என்ன சொன்னார், நான் அட்ரஸ் பண்ணுறேன், அட்ரஸ் பண்ணி காம்ப்ரமைஸ் பண்ணாரா, நீ அதுக்கு thanks பண்ணியா, பண்ண, அதோட முடிஞ்சு போச்சு உட்கார். மொக்க பண்ணி உட்கார வச்சார் வியானாவை. வியானாவனுடைய உண்மையான முகம் இதுதான். ஏன் சொல்கிறேன்னா, அந்த வியானாக்கு என்னென்னா, கானா வினோத் வந்து பண்ணக்கூடிய விஷயங்கள், இந்த பாடி ஷேமிங் பண்ணுறது, அவர் பேசின ஏதோ ஒரு இடத்துல வந்து பேசின அந்த கெட்ட வார்த்தைகள், இதுதான் வந்து காதில் கேட்கும். அவங்க அதெல்லாம் தான் கண்ணில் பார்க்க முடியும், மற்ற விஷயங்கள் பார்க்க மாட்டாங்க. பார்வதி பேசினதோ, இந்த ஆபாச குறியீடை பற்றி வந்து அரோரா மேலே வச்ச குற்றச்சாட்டு, அவங்க நொட்டுவாங்களா அப்படின்னது, அப்புறம் வந்து நக்கு அப்படின்னு சொன்னது, அதெல்லாம் பண்ணும்போது வேணா இருந்தாங்க. அந்த நக்குன்னு சொல்லும்போது வேணா இருந்தாங்க, ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரியான இடங்கள்லாம் வேணா வந்து ஏன் இப்படி பேசுறீங்க பார்வதின்னு கேட்க மாட்டாங்க. தர்பூசணி எவ்வளோ கேத்தனமான கேவலமான வேலை பண்ணிக்கிறான், உன்னையே அவன் ஒத்துக்கலை, நீ தான் அவன்கிட்ட போயிட்டு நீங்கள் எங்கள் அண்ணன் அண்ணன் சொல்லிட்டு இருக்க, அவன் உன்னையுமே ஒத்துக்கலை, அவன் பார்வதியே ஒத்துக்கலை தங்கச்சியா. சும்மா ஷோக்காக ரெண்டு பேருமே வந்து ஒரு அண்ணன் தங்கச்சி பாசத்தை வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து தங்களை தாங்களே ஏமாற்றிக்கிட்டு, அது வந்து வெளியில் இருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ அதே தான் வியானாவும் தர்பூசணி பண்ணால் கேட்க மாட்டாங்க, பார்வதி பண்ணால் கேட்க மாட்டாங்க, வேறு யார் என்ன அங்கே வந்து பண்ணாலும் கேட்க மாட்டாங்க. ஆனால் கானா வினோத் பண்ணுறதை மட்டும் உன்னிப்பாக கண்ணில் விளக்கண்ணி ஊற்றிட்டு பார்த்துட்டு இருப்பாங்க அவங்க. அதுதான் அவங்கள வந்து இன்றைக்கி விஜய் சேதுபதி மொக்க பண்ணார், உட்காருமா அவனுக்கு தெரியாதனமா ஒரு வாட்டி பாராட்டி தொலைச்சிட்டேன் அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கி வந்து பரவலாக பார்க்கப்படக்கூடிய விஷயம், தர்பூசணி வந்து ஜூஸ் புழியப்பட்டார், வெளியே அனுப்பப்பட்டார் அப்படின்ற செய்தியை தான் பார்த்துட்டு இருக்கோம். கனியுமே எவிக்ட் ஆகிட்டாங்கன்ற மாதிரி செய்தியும் பரவலாக வந்துட்டு இருக்கு. நமக்கு ஆச்சரியமாக இருக்குது, என்னடா ரம்யா அரோரா ஃபோட்டோலாம் போட்டு எவிக்டட் வரவே இல்லையே அப்படின்னு. இவங்க ரெண்டு பேர் தான் போயிருக்காங்கன்ற மாதிரி டபுள் எவிக்ஷனில் போனாங்கன்றாங்க. தெரில, திவாகர் வந்து போயிருப்பாரா அப்படின்னா, திவாகர் போனால் வந்து ஷோவே ஒரு மாதிரி டல் ஆகிடுங்க. அது நெகட்டிவோ பாசிட்டிவோங்க. திவாகர் பார்வதியெல்லாம் இருக்கணுங்க. இவ்வளோ நாள் இந்த நாற்பது நாளுக்கு மேலே வந்து இந்த சீசன் நைனை வந்து தூக்கி பிடிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தது திவாகரும் பார்வதி இருந்தாங்க அப்படின்னு பல பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, ஷோ வந்து சுவாரஸ்யமாக எப்படியோ ஒரு தளத்தில் பயணிக்கும். இது ஆரம்பிச்சிட்டாங்கல்ல இந்த சாண்ட்ரா, திவ்யா, பிரஜன் இவங்கெல்லாம், பார்வதி இவங்கெல்லாம் ஒரு கூட்டமாக ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பாகவே இது வேறு விதமான தளத்தில் பயணிக்கும். ஸோ வந்து பார்வதிக்கு இன்றைக்கி கிடைத்த செருப்படிகள் வந்து வரவேற்கத்தக்க செருப்படிகள். அருமையான ஒரு எபிசோடு விஜய் சேதுபதி வச்சு செஞ்சார். சில கேள்விகள் வழக்கம் போல் அவர் கேட்க தவறு இருக்கார் அப்படின்றத தாண்டி பார்வதி அந்த ஆபாச குறியீடை பற்றி பேசுகிறத அக்குவராணியவராக பிரித்து அரோராவுக்கு நியாயத்தை வாங்கி கொடுத்துருக்கிறார். ஆனால் வந்து திவாகரனுடைய கெட்ட எண்ணம், தீய எண்ணம், அவருடைய அவருடைய அந்த தகுதி தராதத்தை பற்றி பேசுறது, இந்த சீப் பிஹேவியர் பற்றி பேசுறது, அப்புறம் லெவலு, ரேஞ்சு இதை பற்றியெல்லாம் பேசுறதெல்லாம் வந்து அவருக்கு உணர்த்தி உணர்த்த முடியாது. அவரை வந்து அதை சுட்டி காட்டி செருப்பால் அடிச்ச விதம்லாம் சூப்பராக இருந்தது. எப்பா உன் கூட பேசுறதுக்கான தகுதி தராதான் எனக்கே இல்லையான்னு தெரிலப்பா. ஏன்னா இதே திவாகர் வெளியில் போனான்னா இந்த பிக் பாஸில் அவனுக்கு ஃபுல் செட்டில்மெண்ட்டு, அவனுக்கு அவன் போனதுக்கான காசெல்லாம் வந்ததுக்கப்புறமா இதே விஜய் சேதுபதியுமே வச்சு செய்வான் அவன். வெளியில் கண்டிப்பாக விஜய் சேதுபதியுமே அவன்லாம் ஒரு பெரிய ஆளே இல்லைங்க, ஏதோ ஓஸ்டதால கம்முன்னு உட்காந்துருந்தாங்க. அவன் பேசுறதெல்லாம் கேட்டுன்னு எனக்கு தலையெழுத்தா காசு வருது, ஏதோ போனோம் ஒரு ஷோக்கு, அதனால் நான் அமைதியாக இருந்தேங்கன்னு இப்படியே சொல்லுவான் அவன். ஏன்னா அவனுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கேமரா வந்து அவனுக்கு ஜூமும் போல் ஃபோக்கஸும் இல்லை, அவனை கவர் பண்ணவே இல்லை. இந்த காண்டு வேறு இருக்குது, அவன் பிக் பாஸே சொல்லுவான். அந்த மாதிரியான கேரக்டர் உள்ளவன் தான் அவன். நீங்கள் ஆரம்பத்திலே வந்து அவனை கூட்டுட்டு வர்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும், இந்த மாதிரி கேரக்டரை வச்சு நம்ம கூப்பிட்டு வரோமே அப்படின்னு. ஏதோ தப்பு பண்ணிட்டீங்க. ஸோ திவாகர் வெளியே போயிருந்தால் கண்டிப்பாக இந்த ஷோ வந்து வேறு விதமான பாதையில் திரும்பி வேறு விதமான சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தும். ஏன்னா திவாகர் வந்து இருக்கும்போது கானா வினோத்தை திட்டுறது, திருப்பி அவன் திட்டுறது, இது வந்து காமெடின்றதை தாண்டி வேறு மாதிரி போகுது. சமூகத்தில் வந்து வே வேறு விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்திடுமோ அப்படின்ற ஒரு ஐயப்பாடை வந்து நமக்கு ஏற்படுத்துது, ஒரு அச்சத்தை நமக்கு ஏற்படுத்துது. ஏன்னா திவாகர் வந்து சில இடங்களில் வந்து விடுற வார்த்தை இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா அவன் தீண்டத்தகாதவன் சொன்னான் அப்படின்னு ஒரு தரப்பும், இல்லை தீஞ்ச கரிச்சட்டி வாங்கி சொன்னான்னு ஒரு தரப்பும் வந்து வெளியில் வந்து இந்த பிக் பாஸ் ரசிகர்கள் பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் அவன் வந்து தீஞ்ச கரிச்சட்டி வாங்கி தான் சொன்னான். நானே கூட அந்த பீப் சவுண்டில் தீண்டத்தகாதவன்ற மாதிரி நமக்குமே அப்படி தான் சொல்லியிருப்பான்னு வந்து பார்த்தோம். ஆனால் அப்படி சொல்லலை அவன். இருந்தாலுமே அவன் வந்து அதை தாண்டி நிறைய இடங்கள்ல வந்து அந்த குறியீடாக ஒருத்தரை தாழ்த்தி பேசுகிற குறியீடாக உள்நோக்கத்தோட அர்த்தத்தோட பேசியிருக்கான் அப்படின்றத மறுக்கவே முடியாது. அவனுக்கு உள்ளுக்குள்ளே அந்த ஆதிக்க மனப்பான்மை, சாதிய வன்மம் வந்து எண்ணம் வந்து திவாகருக்கு இருக்குது. அது அதிகப்படியானா இன்னுமுமே அந்த ஷோவில் வந்து வேறு விதமான விளைவுகளை ஏற்படுத்தினா வெளியில் சமூகத்தில் ஒரு ஒரு பதற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, அது விவாத பொருளாக மாறி பிரச்சனைகள் உருவாகும். ஏன்னா பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா இப்போ தடை பண்ணணும்னு போராடிட்டு வர்றாங்க. பர்டிகுலராக அந்த திவாகரையும் பார்வதியும் மேடையில் வச்சு செய்கிறாங்க. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது அதை வந்து பிக் பாஸ் டீம் வந்து யோசிச்சிருக்கோம். அதனால் இவனை தூக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நமக்கு நினைக்க தோணுது, நம்ப தோணுது. ஸோ அது நல்ல விஷயந்தான். ஏன்னா இந்த மாதிரி வந்து தேவையில்லாமல் நீங்கள் உள்ள கேம் ஆடுறீங்க, அதை தாண்டி வெளியில் வந்து வேறு சமூகத்துக்கான பிரச்சனைகளை வந்து நீங்கள் கிளறி விட்டீங்க, தூண்டி விட்டீங்கன்னா அது வந்து கண்டிப்பாக ஏற்புடையதாக இருக்காது, அது யார் பண்ணாலுமே. அதனால் திவாகர் வெளியேறி இருந்தால் உள்ளபடியே வந்து இந்த ஷோவுக்கு நல்லது அது அப்படின்றத என்னுடைய கருத்தை நான் பதிவு பண்ணுறேன். வந்து இன்றைக்கி வந்து விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ண விதம் எல்லாமே வந்து வரவேற்கத்தக்க விஷயம். ஒரு சில இடங்களில் ஒரு சில பேரை அவர் கேட்க தவறிட்டார். சாண்ட்ராவெல்லாம் இன்னுமே வந்து அவர் கேட்டிருக்கணும், அவங்களும் ஒன் ஆஃப் the judge அப்படின்ற அடிப்படையில் கேட்டிருக்கணும். பெருசாக கேட்காம விட்டுட்டாரோ அப்படின்னு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் வந்து சபரியை வந்து அவன் பண்ணதெல்லாம் வந்து தவறான விஷயங்கள், அதெல்லாம் வந்து கேட்டதுன்றதெல்லாம் வரவேற்கத்தக்கது. நான் வந்து ஆபாச குறியீட்டில் அவர் பேசின விஷயங்களெல்லாம் ஏற்கும்படியாக இருந்தது. இன்றைக்கி என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு திருப்திகரமான ஒரு எபிசோடாக நான் பார்க்குறேன். இவ்வளோ நாள் வந்து விஜய் சேதுபதி பண்ண எபிசோடில் வந்து இன்றைக்கி நச்சுன்னு கேட்டார், ஓப்பனாக சில விஷயங்களை கேட்டார் அப்படின்றத நம்ம பார்க்க முடிஞ்சுது. மீண்டுமே நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.